Hi, welcome to Thavesh kitchen. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிம்பிளான விஷயத்தில் நம்ம வந்து சிக்கன் மசாலா பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம சாதா ஒரு மிளகா சில்லி சாம்பார் வச்சாலே சூப்பரான சைடிஷாக இருக்கும். என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு, வெறும் மிளகாத்தூள் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு பேன் போ பேன் வச்சுக்கோங்க. பேனில் வந்து நம்ம பட்டை, லவங்கம், கிராம்பு, தனியா நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட்டாக வச்சுக்கணும். ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு போட்டால் போதும். ஸோ ட்ரை ரோஸ்ட்டில் வந்து நம்ம பண்ணிக்கணும். கூட வந்து நம்ம சீரகம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடணும். ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. பண்ணிட்டோன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூனு வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டோன்னா நல்லா அந்த கலர் மாறாமல் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்துட்டோன்னா நம்ம பேக்கெட்டில் மசாலா போடுறதோட இந்த மாதிரி நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக வீட்டில் இருக்கிற பொருளே வந்து நம்ம அரைச்சி போட்டோன்னா உண்மையிலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டு கலர் மாறாமல் வதக்கி எடுங்க. இதை ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஒரு பவுட்ராக, நல்லா கொர கொரன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா பவுட்ராக வந்து அரைச்சி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு அடுப்பை பற்ற வச்சுட்டு பேனில் நல்லா ஒரு எண்ணெய் ஒரு கொஞ்சம் மிதமான ஒரு பாதி கப்பு எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம அந்த சிக்கன் வந்து ஊற வச்சுருக்கோம்ல, அது ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து போடணும். பிரித்து ஒன்று மொத்தமாக போட்டுறாதீங்க, ஒன்று ஒன்றா பிரித்து போடணும். அதை வந்து நல்லா ஒரு நாலா பக்கமாக திருப்பி திருப்பி நல்லா கொஞ்சம் பாயில் ஆன பிறகு ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சிக்கனும் நம்ம வந்து ஆயிலில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். திருப்பி நம்ம வந்து ப அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேனில் அதே எண்ணெய் வந்து மீந்திருக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணது, அந்த எண்ணெய்லேயே வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சது ஒரு ரெண்டு ஸ்பூனு அந்த ஆயிலில் போட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. கூட வந்து நம்ம மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆயிலில் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மிக்சியில் வந்து நம்ம பவுட்ரு அரைச்சி அரைச்சோம்ல, அது வந்து நல்லா ஆயிலில் போட்டு நல்லா வந்து கலரி விட்டுட்டே இருங்க. அந்த ஆயிலில் வந்து நல்லா திரண்டு வரும்போது எண்ணெய் நல்லா திரண்டு வரும். அந்த டைமில் வந்து நம்ம சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணதை அதில் போட்டுக்கணும். அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. நல்லா நாலா பக்கமாக திருப்பி அந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் ஒட்டணும். ஒட்டிட்ட பிறகு தான் நல்லா சூப்பரான டேஸ்ட் வரும். இது ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிட்டேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.